வணக்கம் மக்களே, நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இங்கே ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். எங்கே இப்போ எங்கே நம்ம வந்திருக்கோம்னா கோயம்புத்தூருக்கு வந்திருக்கோம். கோயம்புத்தூரில் கிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு இடத்துல வந்திருக்கோம். அதாவது இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய மிஷினரிஸ் தான் சேல் பண்ணுறாங்க. ஒரு நூற்றுக்கணக்கான மிஷினரிஸ் சேல் பண்ணுறாங்க. எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணதுக்கு தேவையான மிஷின்லாம் சேல் பண்ணுறாங்க. ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு சேல் பண்ணுறாங்க. வெறும் 1500 ரூபாய்க்கே மிஷின் கிடைக்குது. 1500 வந்து லட்சக்கணக்கில் மிஷின்ஸ் தான் இருக்குது. நீங்கள் வந்து என்கிட்ட காசு இல்லை, ரொம்ப கம்மியாக தான் காசு இருக்குது, இந்த காசை வச்சு நான் எப்படி முன்னேறுவேன், என்னால் முன்னேற முடியாது, நான் ஒரு இடத்துல தான் வேலை செஞ்சாகணும், வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம அந்த இடத்துல வேலை செஞ்சு நம்ம கஷ்டப்பட்டு அந்த இடத்துலயே வேலை செய்வோம், நம்ம முன்னேறதுக்கான எந்த வழியுமே பண்ண மாட்டோம். ஆனால் அந்த மாதிரி இருக்கவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் என்ன பண்ணுங்கன்னா ஒரு 1500, வெறும் ஒரு 1500 ரூபாய்க்கே பொருள் கிடைக்குது. உங்கள்கிட்ட அந்த பொருளை வாங்கி நீங்கள் எந்த ஒரு கூச்சமும் தயக்கமும் படாதீங்க. நம்ம முன்னேறதுக்கு முக்கிய தடையே அந்த கூச்சம் தான். அந்த கூச்சம் தயக்கத்தெல்லாம் விட்டுட்டு எத்தனை ஒரு இடம், ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணுற ஒரு இடத்த சூஸ் பண்ணி அந்த பொருளை வச்சு நீங்கள் சேல் பண்ணலாம். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்கிற பாருங்க, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கு ஒரு 3 ரூபாயிலேருந்து ஒரு 5 ரூபா வரைக்கும் அந்த ஒரு உருளைக்கிழங்கு ஆகும். அந்த உருளைக்கிழங்கை வச்சு நம்ம ஸ்ப்ரிங் பொட்டேட்டோன்னு ஒன்று போட்டு நம்ம சேல் பண்ணால் அது மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா வரைக்கும் சேல் ஆகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மடங்கு வந்து 10 மடங்கு வரைக்கும் லாபம் கிடைக்குது. இந்த மாதிரி நிறைய மிஷின்ஸ் எங்கிட்ட இருக்குது. பாப்கார்ன் மிஷின் இருக்குது. அந்த மிஷின்ஸ்லாம் நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லா மிஷின்ஸும் நான் காட்டுறேன். உங்கள் பட்ஜெட்டுக்கு என்ன தேவையோ அந்த மிஷினை வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள், வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க Ragoth பிரதர்.
சார் நம்ம கம்பெனி லொக்கேஷன் எங்கே சார் இருக்குது?
Ragoth பிரதர், என் பேர் வந்து ஜெயமோகன். நம்ம கம்பெனி பேர் வந்து கிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸு. நம்ம கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் பீளமேடுங்கிற ஏரியாவில் ஃபன்மால் லேண்ட்மார்க் வந்து ஃபன்மாலுங்க. ஃபன்மால்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் வரணும். இது வந்து நம்ம production unit, unit 1. Unit 2 office cum showroom பார்த்தீங்க அப்படின்னா விளாங்குறிச்சி ரோடு மாதம்பட்டி கேட்ரிங் சர்வீஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க.
Okay
ஸோ இந்த மாதிரி 2 இடத்துல நம்ம லொக்கேட் ஆகிருக்கோம். நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு 90ஸ்லேருந்து 1990கள்லேருந்து நம்ம கம்பெனி இயங்கிட்டு இருக்குங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 30, 35, அரௌண்ட் ஒரு 30 இயர்ஸ் பக்கமாக நம்ம கம்பெனி ரன்னிங்கில் இருக்குது.
Sir
நம்ம கம்பெனி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கமர்ஷியல் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ். அதாவது எங்கெங்கெல்லாம் சாப்பாடு தயாராகுதோ, அது சின்ன லெவலாக இருந்தாலும் ஓகே, பெரிய லெவலாக இருந்தாலும் ஓகே, சாப்பாடு சம்மந்தப்பட்ட, சாப்பாடு மற்றும் சாப்பாடு சம்மந்தப்பட்ட, அதாவது ரெடி டு குக்கு, அப்புறம் வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, கேட்ரிங்கு, Hotel, கல்யாண மண்டபம், பேக்கரி, கஃபே, இந்த கார்ட்டுங்க, தள்ளுவண்டியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடங்கள், இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் எங்கெங்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆகுதோ அங்கங்கெல்லாம் நம்மளோட அதுக்கு தேவையான மிஷினரிஸ் கம் எக்யூப்மெண்ட்ஸு இந்த மாதிரி அனைத்துமே வந்து நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
okay sir. Okay sir. Sir சார் எவ்வளோ பொருள் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க?
அதாவது நம்மளோட ஓவரால் ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 100க்கும் மேற்பட்ட பொருள் இருக்குங்க.
Okay sir. Okay sir.
அந்த 100க்கும் மேற்பட்ட பொருளை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளையும் வந்து ஒரு 4-5 வெரைட்டி மேனிக்கு 400 to 500 machines நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே ரெடியாக இருக்குமான்னு கேட்டால் இல்லை, பேஸ்ட் ஆன் ஆர்டர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay
ஒரு சிலது ரெடியாக இருக்கும், ஒரு சிலது பேஸ்ட் ஆன் ஆர்டர்ஸுங்க. ஒரு நாள் 2 நாள் முன்னக்கூட்டியே சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில ஸ்பெஷலைஸ்டு மிஷின்ஸுங்க, அதாவது கஸ்டமர் நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி R&D பண்ணி ஸ்பெஷலைஸ்டு பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி எல்லாம் கூட பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மிஷின்ஸு. அதே மாதிரி ஃபேப்ரிகேஷன்ஸ் லைக் டேபிள்ஸு, சேர்ஸு, அப்புறம் வந்துங்க இந்த கவுண்டர்ஸு, பெயின் மேரிஸு, இந்த ஹோட்டல்ஸுக்கு அதெல்லாம் வந்து அத்தியாவசியம். அந்த மாதிரி எல்லாம் வந்து கஸ்டமர் வேணுங்கிற சைஸுக்கு ஏற்ற மாதிரி, டிசைனுக்கு ஏற்ற மாதிரி, மாடலுக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் கூட பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சார். இப்போ உங்கள்கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சார்? மிஷினோட ஸ்டார்டிங் ப்ரைஸ்?
நம்மக்கிட்ட பேசிக்குன்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயிலிருந்து லேக்ஸ் அண்ட் லேக்ஸில் மிஷின்ஸ் இருக்குது. பேசிக்கான மிஷின் ரேட் வந்து 1500. அது என்ன Machine பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைரல் பொட்டேட்டோ.
Okay sir.
நீங்கள் ஒரு நாளைக்கு ஜாஸ்தியெல்லாம் வேண்டாம், ஒரு 10 ஸ்டிக்கு போட்டிங்க அப்படின்னா போதும். 150 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு 300-400 ரூபா ப்ராஃபிட் எடுத்துகிட்டு நம்ம போய்கிட்டே இருக்கலாம். அது பார்ட் டைம், சும்மா ஒரு ஈவினிங் 6 to 8 அந்த மாதிரி 2 hours 3 hours அந்த மாதிரிங்க.
Sir okay sir. இப்போ வந்து சிம்பிளாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட்லாம் உங்கள்கிட்ட இருக்குது சார்?
அதான் ஆல்ரெடி ஒன்று சொல்லியாச்சு.
ஓகே சார். வேறு sir next?
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எக் குல்ஃபி, இந்த spiral potato, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேஃபில் மிஷின், சாண்ட்விச் மிஷினு, அப்புறம் அந்த காடை முட்டை மிஷினுங்க, குயில் எக்குன்னு சொல்லுவாங்க, குயில் எக் ரோஸ்டரு.
Oh okay sir. Okay sir.
அப்புறம் வந்துட்டு சிம்பிளாக இதெல்லாம் நான் சொல்கிறது எல்லாமே வந்துட்டு ஜஸ்ட் லைக் that ஒரு மிஷின் வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணுற கான்செப்ட். இந்த மாதிரி ஒரு 4-5 மிஷின், பாப்கார்ன் மிஷின் இருக்குது, பஞ்சு மிட்டாய் மிஷின் இருக்குங்க.
Okay sir. சரி sir.
இந்த மாதிரி ஒரு 4-5 மிஷின் போட்டு ஒரு கடை ஆரம்பித்தோம் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மிஷின் எல்லாமே வந்து minimum 100 times, maximum 500 times profit தரக்கூடிய பிஸ்னஸ்ங்க.
Okay sir. Okay sir.
அதாவது 5 ரூபா போட்டால் மினிமம் வந்து 10 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் லாபம் தரக்கூடிய மிஷின்ஸுங்க.
அதாவது 10 மடங்கு லாபம் கிடைக்கிற பிஸ்னஸ்
ஆமாம், 1 மடங்குலேருந்து 10 மடங்கு வரைக்கும்.
ம். ஒரு மடங்கு 10 மடங்கு வரைக்கும் லாபம் கிடைக்கும்.
ஆமா. அது பேஸ்ட் ஆன், ஆமா. பேஸ்ட் ஆன் அந்த ஃப்ளோட்டிங்கு நீங்க என்ன ஏரியால போட போறீங்க, அதெல்லாம் பொறுத்து அந்த வேரியேஷன் இருக்கும். ஆனா வந்து மினிமம் 1 மடங்கு ஜாஸ்தியா கிடைக்கும். ரூ. 10 போட்டா ரூ. 10 எடுக்கிற அளவுக்கு மினிமம் கேரண்டிங்க.
அதாவது அதாவது லாஸ் இல்லாத பிஸ்னஸ் இதெல்லாம்.
ஆ
இந்த இந்த ப்ராடக்ட்லாம் வாங்கி நம்ம பிஸ்னஸ் பண்ணால் அதிகமாக லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல 200% கிடையாது.
ஓ, ஓகே ஓகே.
அதையும் மீறி லாஸ் ஆகுதுன்னா, நீங்க சும்மா உட்காந்துருக்கீங்கன்னு அர்த்தம்.
புரியுது புரியுது சார், புரியுது சார்.
ஆமா. நம்ம ஆள் வராத இடத்துல போய், நம்மளுக்கு வேலை வரக்கூடாதுங்கிறதுக்கோசரமே நம்ம போட்டு சும்மா ஏதோ ஒரு பிசினஸ் பண்ணணுமேன்ட்டு உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா, அது வந்து அது பிசினஸே கிடையாதுங்க. நம்ம ஒரு எனர்ஜிட்டிக்கா இருக்கோம். ஒரு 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 அக்ரெசிவா ஒரு வேலை செய்றோம் அப்படின்னா, அதுக்கு உண்டான பலன் கட்டாயமா கிடைக்கும். அது நீங்க ஒரு மிஷின் போட்டே நீங்க அந்த ரிட்டர்ன்ஸ் தாராளமா எடுக்கலாம்.
சார், ஹோட்டல் சம்மந்தப்பட்ட மிஷினரி இதெல்லாம் என்னென்ன சார் இருக்குது?
அதாவது ஹோட்டலுக்கு வந்துங்க, நம்ம டேபிள் சேர்லருந்து உள்ள கடைக்கோடி தேங்காய் துருவுற சின்ன மிஷின் வரைக்கும் நம்மகிட்ட எல்லாமே உண்டுங்க.
Okay sir.
மாவரைக்கிறது, அப்புறம் சட்னி அரைக்கிறது, தோசை கல்லுங்க, இந்த பெயின் மேரிஸு, பர்னர் ரேஞ்சஸ்ஸு, அப்புறம் இந்த ஹூடு டக்டிங், நம்ம அந்த சிம்னி இருக்கு பார்த்தீங்களா ஹோட்டலுக்கு, அது அந்த மாரி ஒரு தோசை, அப்புறம் அந்த பரோட்டா, சப்பாத்தி அடிக்கிற கல்லு, அந்த மாரி ஆல்மோஸ்ட் எல்லாமே இருக்குங்க. இந்த கல்லா, டிஸ்ப்ளே கவுண்டர்ஸு, இந்த மாரி ஏ டூ Z நம்மகிட்ட இருக்குங்க. ஒரு ஹோட்டல்னு எடுத்துக்கிட்டா, அந்த ஹோட்டல் கம்ப்ளீட்டா செட்டப் பண்ணி குடுத்துரலாம். அவங்க நம்ம கையில சாவிய குடுத்தாங்க அப்படின்னா, கேஸ் லைன்ல இருந்து அ அ அந்த சமைக்கிறது, சமைச்சு இங்க நம்ம பிளேட்டுக்கு வர வரைக்கும் எல்லாமே வந்து அவங்களுக்கு பிரிப்பேர் பண்ணி குடுத்துட்டு, அவங்க கையில சாவிய குடுத்துட்டு வந்துரலாம். அந்த மாரி ஒரு செட்டப்புங்க. அதே மாரி நம்மகிட்ட இந்த கார்ட்டுங்கிறது, ஃபுட் கார்ட்டுன்னு சொல்லுவோம். நம்ம இந்த தள்ளுவண்டி எல்லாம் சொல்றோம் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அது வந்து நம்மகிட்ட இப்போதைக்கு தற்சமயத்துல நல்ல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற.
ஓ, தள்ளுவண்டிலாம் ரெடி பண்ணுறீங்களா சார்?
ஆமா.
பிஸ்னஸ் பண்ணுற தள்ளு வண்டிலாம்.
தள்ளுவண்டினா வந்து நம்ம ரொட்டீன் தள்ளுவண்டி கிடையாதுங்க.
Okay sir.
நம்மகிட்ட இருக்கிறது ஃபுல்லாவே இப்ப நம்ம மிஷினரீஸ் வருது பாருங்களேன். இந்த ஸ்பைரல் பொட்டேட்டோ, அந்த எக் குல்ஃபி, இந்த மாரி சாட்ஸுக்குரிய தள்ளுவண்டி. கொஞ்சம் யூனிக்கா இருக்குங்க. கிளாஸா இருக்கும். இந்த காலேஜ் ஸ்டூடண்ட்ஸு, அப்புறம் வந்துட்டு ஒரு யங் என்டர்பிரனர்ஸ் எல்லாம் போடக்கூடியது மாரி கொஞ்சம் ப்ரொஃபஷனலா நீட்டா பண்ணி குடுக்குறோம்.
அப்போ அதாவது இப்போ கரண்ட்டில் இருக்க பிஸ்னஸ் தகுந்த மாதிரி தள்ளுவண்டி ரெடி பண்ணி தருங்க சார்.
கரெக்ட்டுங்க. அது வந்து ஸ்டார்ட்டிங் ரேஞ்சே பார்த்தீங்கன்னா, நம்ம 30,000ல இருந்தே பண்றோம். ரூ. 30,000ல இருந்து ரூ. 1,50,000 வரைக்கும் நம்மகிட்ட கார்ட் இருக்குங்க. Based on size, based on specifications, என்னென்ன புரொவிஷன்ஸ் தேவை அப்படிங்கிறத பொறுத்து ரூ.
Okay sir. Okay sir.
1,50,000 வரைக்கும் கார்ட் பண்ணி குடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாரி கியாஸ்க் செட்டப்பும் நம்மகிட்ட போடலாங்க. கியாஸ்க்னா நம்ம ஒரே இப்ப நம்ம இன்ஸ்டெட் ஆஃப் ஒரு ஹோட்டல் எடுத்து ஒரு வாடகை குடுத்து, நம்ம அந்த அட்வான்ஸ் குடுத்து, அது நெறைய ஓவர் ஹெட்ஸ் இருக்குங்க. கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு, அது இதெல்லாம் நெறைய இருக்கு. இந்த கியாஸ்க்குங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு காலி இடம் மட்டும் இருந்தா போதும். அந்த இடமும் ரென்டலா இருந்தா கூட பிரச்சனை இல்ல. ஒரு 10க்கு 10 இல்ல ஒரு 10க்கு 8 சைஸ்ல நான் உங்களுக்கு ஒரு ரூம் மாரி ஒரு செட்டப் பண்ணி கொண்டு வந்து வச்சுருவேன்.
அதில என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நீங்க என்டையர் சமையல் செட்டப்பு, அந்த உங்களுக்கு என்னென்ன டிஷ், எனக்கு என்ன மெனுன்னு மட்டும் சொல்லிட்டீங்க அப்படின்னா, அந்த மெனுக்குரியதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ற மாரி அந்த ரூம்ல செட் பண்ணி கொண்டு வந்து உங்க இடத்துல இறக்கி வச்சுட்டு வந்துருவேன். நீங்க நெக்ஸ்ட் டேல இருந்து அந்த புரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்க வந்து என்னென்ன சமைக்கணுமோ அது எல்லாமே ஸ்டார்ட் பண்ணலாம்.
அதாவது ரெடிமேட் ஷாப் மாதிரியா சார்?
ரெடிமேட் ஷாப்புங்க. அதான் கியாஸ்க்ன்னு சொல்லுவாங்க அது பேரு.
Okay sir, okay sir.
ஆமாங்க. நம்ம இந்த கார்ட் மாதிரியே அது வந்து கொஞ்சம் ரூம் மாரி இருக்கும். இது வந்து தள்ளுவண்டி. அது வந்து மூவபிள் கிடையாது. ஒரே இடத்துல ஃபிக்ஸ்டா இருக்கும். ஆனா ரூம் சைஸ் பெருசா இருக்கும். அது வந்து அது ஸ்டார்ட்டிங் ரேஞ்சே பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 1.5 லட்சத்துலேருந்து 5 லேக்ஸ் வரைக்கும். அது அது எபோவ் கூட இருக்குங்க. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட்டிங் ரேஞ்ச் 1.5 லட்ச ரூபா அதுங்க. கார்ட்ல வந்து ஸ்டார்ட்டிங் ரேஞ்ச் ரூ. 30,000.
சார், உங்ககிட்ட கிரைண்டர் சம்மந்தப்பட்ட பொருளாக இருக்கா சார்?
நம்மளோட வெரி பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆரம்ப காலமே வந்து கிரைண்டர்ஸ் தான். ஏன்னா கோயம்புத்தூர்ன்னு பார்த்தாலே கோயம்புத்தூரோட சிக்னேச்சர் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, கிரைண்டர்ஸ் தான். ஸோ நம்மளுக்கும் அதே மாரி தான். நம்மளோட சிக்னேச்சர் ஐட்டம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கிரைண்டர்ஸ் தான். ஸ்டார்ட்டிங் 2 லிட்டர்லேருந்து நம்மகிட்ட வந்து, அதாவது கிரைண்டர்ல 3 டைப் ஆஃப் கிரைண்டர்ஸ் இருக்குங்க. கன்வென்ஷனல் ஆர்டினரின்னு சொல்லுவோம். செகண்ட் வந்து டில்ட்டிங்கு, அடுத்து வந்து இன்ஸ்டன்ட்டு. இப்போ வீட்டுக்கு தேவையான கிரைண்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேபிள் டாப்புங்க. அப்புறம் இந்த கன்வென்ஷனல்லேயே 2 லிட்டர்ஸு, இந்த மாதிரி ஒரு 2 டைப் இருக்கு.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சார்?
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2500லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எண்டிங்னு பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா வரைக்கும் கிரைண்டர்ஸே இருக்குங்க. 50 லிட்டர் அரைக்கிறது, 60 லிட்டர் அரைக்கிறது, அந்த மாதிரி கிரைண்டர்லாம் போனோம் அப்படின்னா டில்ட்டிங்கில் நம்மளுக்கு அந்த 1.5 லேக்ஸ் வரைக்கும் இருக்குங்க.
சார்
அடுத்து இன்ஸ்டன்ட் கிரைண்டர்னு சொல்லுவோம். மேலே அரிசி போட்டோன்னா கீழே இமீடியட்டாக மாவு வருது பாருங்க. அது நம்ம சிக்னேச்சர் ப்ராடக்ட்டுங்க.
சார்
அது நம்மக்கிட்ட ரொட்டீனாகவே வந்து நிறையா போய்கிட்டு இருக்கும். அது நம்மக்கிட்ட ஒரு 4-5 டைப்பில் ஒரு 2-3 வெரைட்டியில் இருக்குங்க.
சார் மிக்சிலாம் உங்ககிட்ட இருக்கா சார்?
நம்மக்கிட்ட கமர்ஷியல் மிக்ஸி இருக்குங்க. அதாவது நிறைய ஒரு ஹோட்டலுக்கோ இல்லை ஒரு க்ளவுடு கிச்சனுக்கோ வந்து பல்காக போட்டு அரைக்கணும் அப்படின்னா அதுக்குரிய கமர்ஷியல் மிக்ஸி கிரைண்டர், மிக்சர் கிரைண்டர்னு சொல்லுவோம். அது இருக்குங்க. அட் அ டைமில் ஒரு 2 கிலோ, 3 கிலோ, 5 கிலோ போட்டு மிக்சியில் நல்லா அரைக்கிற மாதிரி கெப்பாசிட்டியில் இருக்குது. நம்ம டொமஸ்டிக் பர்பஸ் சின்ன மிக்ஸி நம்மக்கிட்ட கிடையாதுங்க.
சார் மாவு அரைக்கிற மிஷின்லாம் இருக்கா சார்?
அதாவது மாவு மில்லு கான்செப்டும் நம்மக்கிட்ட இருக்குங்க.
Okay sir.
அதாவது வர மாவு அரைக்கிறதுக்கு, மிளகா மல்லி அரைக்கிறதுக்கு, அடுத்து அரைச்சதை ஜலிக்கிறதுக்கு, அப்புறம் வந்து இந்த பேக்கிங் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி அந்த மாவு மில்லுக்கு என்னென்னலாம் செட்டப் தேவையோ அதில் pulveriser, flour mill, hammer mill, அந்த மாதிரி நிறையா டைப் இருக்குங்க. அந்த அந்த கான்செப்ட்டும் அதுக்கும் என்டையராக நம்ம செட்டப் பண்ணி கொடுத்துடலாம். வேஃபில் மிஷின் மாதிரியே சின்ன அந்த கோன் மேக்கர் இருக்குங்க. அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஹெவி ப்ரொடக்ஷனுக்கு கிடையாது, நம்ம ரீட்டைலுக்கு செட் ஆகும். இன்னைக்கு வந்து நிறைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. பிஸ்னஸ்ங்கிறது நிறைய பேர்த்தோட கனவுங்க. ஒரு பாத்தையோ அமைச்சிருப்பாங்க. இந்த பாத்துல தான் நம்ம ட்ராவல் பண்ணணும், ஃபுட் இண்டஸ்ட்ரியில தான் ட்ராவல் பண்ணணும், இல்லை வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியில் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசனையெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த தடுமாற்றம் அவங்கள விடாதுங்க, அந்த பயம் அவங்கள விடாது. பெரிய லாஸ் ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் பொதுவாகவே உண்டுங்க.
ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ் மேன்ஸ்க்கே வந்து ஒரு லெவல்லேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது வந்து ஏதாவது ஒரு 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 லாஸ் ஃபேஸ் பண்ணிடுவோமோ அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வந்து ஜென்ரலாகவே உண்டு. கேட்டிங்கன்னா ஒரு ஹோட்டல், கஃபே, ரெஸ்டாரண்ட்டு, பேக்கரி, ஒரு ஸ்நாக்ஸ் கடை, அப்புறம் வந்து ஒரு மாவு இட்லி தோசை மாவு கம்பெனி, சப்பாத்தி கம்பெனி, அப்புறம் இடியாப்பம் கம்பெனி, இந்த பானிபூரி தயாரிக்கிறது, அப்புறம் மற்ற எல்லாமே இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வர எல்லாமே ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி 1500லேருந்து லேக்ஸ் லேக்ஸ் அண்ட் எபோலாம் வந்து நம்மக்கிட்ட மிஷினரிஸு, எக்யூப்மெண்ட்ஸு எல்லாமே உண்டுங்க. அது போக ஸ்பெஷல் மிஷினரிஸுங்க, R&D பண்ணி ஒரு ஸ்பெஷலைஸ்டு மிஷின்ஸ் ஏதாவது பண்ணணுன்னாலும் அதுவும் நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். கஸ்டமர் நீட்ஸுக்கு ஏற்ற மாதிரி, கஸ்டமைசேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது போக ரெகுலர் எக்யூப்மெண்ட்ஸ்லேயும் வந்து எனக்கு அப்படி வேணும், இப்படி வேணும், வேறு ஏதாவது அவங்க கஸ்டமைசேஷன் சொன்னாங்கன்னா அதுவும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆமாங்க.
Sir okay sir. இப்போ வந்து சரி, உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன்லாம் உண்டா சார்? ஒரு சிலர்லாம் காசு அது அதிகமாக இருக்காது, அந்த மாதிரி இருக்கவங்க வந்து உங்ககிட்ட கேட்டாங்க இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி தருவீங்களா sir?
சொல்லுங்க சார். இல்லை, நம்மக்கிட்ட நம்மளுது வந்து பேசிக்காக வந்து நம்மளுது மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரிங்க. நம்மக்கிட்ட கேஷ் அண்ட் கேரி மட்டும்தான். இஎம்ஐக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு பெரிய லெவலில் ஒரு பிஸ்னஸ் துவங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம அந்த பேங்க் லோன்ஸுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத சொல்லி வழிகாட்டுதல் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட சோர்ஸ் இருக்குது.
Okay sir, okay sir.
அதில் மானியம் எந்த அளவுக்கு கிடைக்குது அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்மளுக்கு வழிகாட்ட முடியும். இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு கொட்டேஷன், அதுக்குரிய அந்த கொட்டேஷன்ஸு, எந்த ஏரியாவில் யாரை கான்டாக்ட் பண்ணணும், அதுக்குரிய அந்த கான்டாக்ட்ஸு, இதெல்லாம் நம்ம அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணலாம்.
சார் மிஷின்ஸ்லாம் வாரண்டி உண்டா சார்?
ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா நம்மளோட மெக்கானிக்கல் பொருள் எல்லாத்துக்குமே 1 இயர் வாரண்டி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
Okay sir,
ஒரு சில எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து நம்ம வாரண்டி கொடுக்கறதில்ல. ஏன்னா அது நம்ம ஊர் current low voltage, high voltage, அது நம்ம தீர்மானிக்க முடியாதுங்க.
okay sir.
ஸோ பட்டு சர்வீஸும் வாரண்டியும் சர்வீஸும் ஸ்பேர்ஸும் வந்து எனி டைம் அவைலபிலிட்டி உண்டுங்க. எந்த ஊர்லேருந்து, எந்த நாட்டிலேருந்து, எங்கே எந்த பொருள் வேணும்னாலும் அவங்களுக்குரிய ஸ்பேர் பேக்கப்பும் சர்வீஸ் பேக்கப்பும் நம்மளால் கொடுக்க முடியும்.
Sir எல்லாமே டீட்டெயில் ஃபுல்லாக சொன்னார். ஓகேங்களா? அதாவது ஃபுட் இண்டஸ்ட்ரியில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஃபுட் ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதாவது சின்ன பிஸ்னஸ் வந்து பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதாவது ஹோட்டலில் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், ஒரு அதாவது ஃபுட் ரிலேட்டடாக நீங்கள் வந்து வேலை செய்வீங்க, வேலை செஞ்சுனே இருப்பீங்க, வாழ்நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சுனே இருப்பீங்க. நம்மளால் ஐயோ என்னடா வாழ்நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சுருக்குமே, நம்ம எப்போ தான்டா ஓனராக போகிறோம், எப்போ தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற போகிறோம், எப்போ தான் கை நிறைய நம்ம சம்பாதிக்க போகிறோம் அப்படி நினைக்கிறவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்குரிய பொருளை வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள். பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இல்லை நம்ம பெரிய பெரிய இடத்துல தான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சா மட்டும் போதும். அது சரிங்களா? நம்ம இதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இனிமேட்டு பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம வந்து கிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸோட வீடியோஸ் வந்து ரெகுலராக வரும். நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்டும் ரொம்ப கம்மியான விலைக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. இவங்க வந்து இவங்க வீடியோ இவங்க நம்ம கால் பண்ணி கேளுங்க, என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு கேளுங்க. கேட்டு மறக்காமல் ப்ராடக்டை வாங்கி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள், வாழ்க்கையில் சாதிங்க. ரொம்ப நன்றி மக்கள்.